இன்னைக்கு வந்து ஒரு Get ready with me கிளம்பிக்கிட்டே பேசிக்கிட்டே நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகலாம், ரொம்ப பேச வேணாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கின் ப்ரிப்பரேஷன் பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு face wash, rose face wash use பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு ரெட் ஒயின் சீரம் வந்துட்டு போட்டுக்கலாம். ரெட் ஒயின் சீரம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னை நல்லா வந்துட்டு க்ளோ கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், அப்புறம் டார்க் ஸ்பாட் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதுல இந்த ஸ்கின் இஷ்யூ நல்லாவே வந்துட்டு ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ சீரம் போட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி விட்டுக்கலாம். நிறைய Get ready with me வந்துட்டு நம்ம போட்டிருக்கோம். பட் இதுல வந்து ஒரு சின்ன டிப்ஸ் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீரம் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் லிப் பாமும் யூஸ் பண்ண போகிறேன், லிப்ஸ்டிக்கும் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து டிண்டட் லிப் பாம், இது நார்மல் லிப் பாம் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் இந்த லிப் பாம் வந்துட்டு போட்டுக்கிறேன். இது வந்து லிப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, இதில் வந்து கலர் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ மைல்டாக வந்துட்டு இதை வந்துட்டு நான் போட்டுக்கிறேன். சும்மா ஒரு ஆயிலி ஃபீல் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும்.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா. மன்னா.
இந்த பட்டர் வாசனை சூப்பராக இருக்கு. இப்போ நான் லிப்புக்கு வந்து அந்த லிப் பாம் போட்டுட்டேன். ஃபேஸ் சீரம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகட்டும் இதுக்குள்ள. அதுக்கப்புறம் வந்துட்டு டிண்டட் லிப் பாம் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ டிண்டட் லிப் பாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லிப்பை ப்ரொடெக்டும் பண்ணும், அட் the same time ஒரு மைல்டான கலரும் கொடுக்கும்.
மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்ப என்னமோ முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க சத்தியம் வாங்கினே, அது என்ன?
இப்போ வந்து டிண்டட் லிப் பாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த லிப் பாமை வச்சு நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிப்ஸ் வந்துட்டு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஐ ஷேடோ யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அது வந்து நீங்கள் பெருசாக வாங்க மாட்டீங்க, இல்லை அதை பற்றின ஐடியா இல்லை அப்படின்னா இந்த டிண்டட் லிப் பாமே வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல ஐ ஷேடோ யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணுறதுக்குள்ள உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐ ஷேடோவான மைல்டாக ஒரு பிங்க் கலருக்கு அடிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டார்க் சர்க்கிள் இருக்குனால அதுவும் போகும். நான் இப்போ வந்துட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். பட் இது வந்து நான் மேக்கப் வந்து போட்டதுக்கு அப்புறம் மேலே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஐ க்ரீம் போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நான் இதை போடுறேன். கலர் வருமானா அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெவியாலாம் இருக்காது. ஸோ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஃபைனலி மேக்கப் போட்டதுக்கப்புறம் நான் அதுக்கு மேலே போடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, நம்மளுக்கு வந்து உங்களுக்கு இதில் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். பெருசாக பெருசாக நம்மளுக்கு அந்த டிண்ட் இருக்கிற மாதிரி. இந்த கேமரா வந்து கொஞ்சம் இதுதான் பிளர் தான், அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பட்டர்ஸ் அண்ட் ஆயில்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டார்க் சர்க்கிள் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகும். ஸோ எனக்கு வந்து டார்க் சர்க்கிள் கிடையாது, பட் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு சீரம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கின் கேர் ஆயில். இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆயில் யூஸ் பண்ணி இந்த ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக்கப் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வெளியே போகலாமா நான் நோ சொல்லியிருந்தேன். இந்த ஸ்கின் கேர் ஆயில போட்டுட்டு வெளியே போகக்கூடாது, பட் இதுக்கப்புறம் அந்த மேக்கப் போட்டு நீங்கள் போகலாம். அது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த இதில் இப்போ வந்துட்டு ஒரு 2 ட்ராப் கிட்ட வந்துட்டு நான் இந்த ஆயில் ஸ்கின் கேர் ஆயில் எடுத்துக்கிறேன். சீரம் போட்டதுக்கப்புறம் இதை நல்லா போட்டுக்கிறேன். எனக்கு நல்லா இந்த ஆயில் வந்து ரொம்ப பிடிக்கும். இதோட பெனிஃபிட் வந்து நிறையா இருக்குது. இதை பற்றின வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஆயிலும் போட்டுட்டு நல்லா வந்துட்டு நான் மசாஜ் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன். ஸோ ஃபேஸ் க்ரீம் போட்டோன்னா அதை அப்சர்வ் பண்ணுறதுக்கு நான் டைம் கொடுக்கணும். இங்கே நான் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன். ஸோ சன்ஸ்க்ரீன் வந்துட்டு 2 ஃபிங்கர் ஸ்டெப்பில் நம்ம வந்துட்டு போடணும் எப்பயுமே. ஸோ சன்ஸ்க்ரீனும் வந்து போட்டுக்கிறேன். ஸோ சன்ஸ்க்ரீன் போட்டதுக்கப்புறம் நல்லா மசாஜ் பண்ணி இது பண்ண வேணாம், பட் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை, என் நெஞ்சில் நிலைத்தவளை நான் என்னென்று சொல்வேனோ.
ஓகே, ஸ்க்ரீன் இப்போ வந்துட்டு இது பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் பவுடர் போடுறதுக்கு முன்னாடி ப்ரைமர். நான் வந்து கொஞ்சம் ஃபவுண்டேஷன் இன்னைக்கு போட்டுக்க போகிறேன். இன்னைக்கு வந்துட்டு ப்ரைமர், இது வந்து ஓரிஃப்ளேமோடது மேக்கப் ப்ரோ ப்ரைமர், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து லைட்டாக எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கின் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம். ஃபவுண்டேஷன் வந்து நம்ம ஸ்கின் வந்து அப்சர்வ் ஆகணுன்ற கட்டாயம் வந்துட்டு கிடையாது. ஸோ அதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ப்ரைமர் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு நல்ல க்ளோ லுக்கும் கொடுக்கும். நிறைய பேர் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட ஃபோன் வந்து குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி, அதனால நான் மேக்கப் பண்ணுறப்ப அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால தெரியாது. அதனால நான் ஃபைனலி வந்துட்டு ஃபோட்டோ வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு நான் ப்ரைமர் போட்டதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் வந்து போட்டுக்கிறேன். ஃபவுண்டேஷன் ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டுக்க போகிறேன். ஹெவி மேக்கப் வந்துட்டு இன்னைக்கு வேணாம். ஓகே, இந்த அளவுக்கு இந்த ஃபவுண்டேஷனும் ஒரிஃப்ளேம் தான். ஜஸ்ட் இங்கே பாருங்க, சும்மா இந்த மாதிரி மைல்டாக ஒரு க்ரீம் போட்டால் எப்படி போடுவோம் அந்த மாதிரி தான் நான் மைல்டாக போட்டுக்க போகிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் அந்த ஃபவுண்டேஷனும் போட்டுட்டேன். போட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேஸ் பவுடர் வந்துட்டு நான் போட்டுக்கிறேன். ஃபேஸ் பவுடர் நீங்கள் லூஸ் பவுடரும் போட்டுக்கலாம், நான் வந்து ஃபேஸ் பவுடர் போட்டுக்கிறேன். ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம எந்த மேக்கப் போட்டாலும் கழுத்துக்கும் போட்டுக்கணும்.
ஃபைனலி வந்துட்டு ஐலைனர் வந்துட்டு நான் போட்டுக்கிறேன். ஸோ ஐலைனர் நான் வந்து 10 நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படின்றதுக்காக வேக வேகமாக போடுறேன். ஐலைனர் போட கண்டிப்பாக டைம் எடுக்கும், பட் உங்களுக்காக குயிக்காக போடுறேன். ஒரு சைடு போட்டாச்சு, இன்னொரு சைடு போட்டுடலாம். அண்ட் இப்போ வந்துட்டு மேலே போட்டுட்டேன், கீழேயும் நான் போட்டுக்கிறேன். ஓகே ஃபைன், கீழேயும் நான் வந்துட்டு போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு மஸ்காரா, இது வந்து லேஷஸில் யூஸ் பண்ணக்கூடியது. மஸ்காரா பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இது ஓரிஃப்ளேம் பிராண்டட் தான். பட் எனக்கு வந்து நான் இது யூஸ் பண்ணுறேன்னா நெக்ஸ்ட் டே வந்து இந்த ஹேர்லாம் கொட்டும். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் வேறையா, அந்த வேக்ஸ் எல்லாம் அப்படியே அதுலேயே இருக்கும். ஒரு வாரத்துக்கு அதுலேயே இருக்கும். இந்த மேக்கப் பண்ணும்போது தான் லேடிஸோட மவுத்து தான் ஊஹூ அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு நான் பண்ணிட்டேன். மிரரில் சூப்பராக இருக்குது, கேமராலாம் நல்லாவே இல்லை. உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்றது வந்துட்டு தெரியல. ஓகே, நான் இப்போ மெயின் திங்க் வந்து வந்துடுறேன். அச்சோ, ஆ இந்த டிண்டட் லிப்பாமாக நான் இங்கே வந்துட்டு ஷேடோவாக யூஸ் பண்ணிக்கிறேன். ஐ ஷேடோவாக வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க, தெரியுதான்னு தெரியல, பட் இந்த கண்ணாடியில் அழகாக தெரியுது. ஓகே ஃபைன், இப்போ வந்துட்டு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபைனலி லிப்ஸ்டிக் போடுவேன். இது டார்க் கலர் தான், ஆனால் இங்கே இந்த கண்ணாடியில் தெரியும், அங்கே வந்துட்டு தெரியாது. நான் வந்து லிப்ஸ்டிக் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன் இன்னைக்கு, இல்லைன்னா வச்சு இது வந்துட்டு ரெட் கலர்.
Okay fine. Anyway 11 நிமிஷம் 12 நிமிஷம் ஆக போகுது. ஃபைனல் நான் உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோ வந்துட்டு ஆட் பண்ணுறேன். இப்படி தான் கிளம்பிட்டேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் எப்படி வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன்னா அந்த மாதிரி சிம்பிளாக எடுத்துட்டேன். என்ன டிப்ஸ் சொல்லணும்னு நினச்சேன்னா இது வந்துட்டு ஐ ஷேடோவாக யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் ஆயில், நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணி தான் நான் மேக்கப் போட்டிருக்கேன். எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு பாருங்கள். அண்ட் லிபம் வந்துட்டு இந்த லிபம் யூஸ் பண்ணி தான் டிண்டட் லிபம் யூஸ் பண்ணுறேன். Anyway thank you.